தென்மேற்கு வங்கக்கடலிலே கடந்த சில நாட்களாக நிலவி வந்த டிட்வா என்ற புயலானது இன்று முப்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பகல் பனிரெண்டு மணி அளவிலே வலுவிழந்த நிலையிலே புதுச்சேரிக்கு தென்கிழக்காக சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவிலே அது நிலவுகிறது. ஏறக்குறைய இந்த புயல் சின்னமானது வலு குறைந்தும் இனி வரும் நாட்களிலே வலு குறைந்த நிலையிலே வலுவிழக்கவும் வாய்ப்பு உள்ளது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையிலே நகர்ந்து சென்னை வழியாக இரண்டாம் தேதி அல்லது மூன்றாம் தேதி ஆந்திர பகுதியிலே கடலிலே அது வலுவிழந்து விடப்போகிறது. இந்த புயல் சின்னமானது ஏறக்குறைய அது முடிவுக்கு வந்த நிலையிலே காணப்படுகிறது. இனி எந்த ஒரு வீரியமும் வலுவும் காணப்பட வாய்ப்பில்லை. புயல் சின்னத்தினுடைய மைய அழுத்தம் தற்போது மிகவும் உயர்ந்து காணப்படுவதனாலே மைய பகுதியிலே மேகக்கூட்டங்கள் காணப்படவில்லை. இதனாலே இது கூடிய தூரத்திலே மேகங்களை சுழட்டி வருவதால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளிலே ஆங்காங்கே லேசான மழையும் ஒரு சில இடங்களிலே கனமழையும் காணப்படும். இந்த சுழற்சியின் காரணமாக இன்று பிற்பகல் மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதியிலே இன்று ஒரு சில இடங்களிலே மிதமான மழையும் ஒரு சில இடங்களிலே கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இந்த புயல் சின்னம் காரணமாக ஒரு சில உள் மாவட்டங்களிலேயும் இன்று லேசான அல்லது மிதமான மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய பகுதிகளிலே ஆங்காங்கே லேசான மழையும் ஒரு சில இடங்களிலே கனமழையும் காணப்படும். கடலூர், புதுவை மற்றும் விழுப்புரம், செங்கல்பட்டு பகுதிகளிலே மழையின் தாக்கம் குறைந்து காணப்படும். இந்த புயல் சின்னமானது தொடர்ந்து பயணித்தவாறு இரண்டாம் தேதி அல்லது மூன்றாம் தேதி தெற்கு ஆந்திர கடல் பகுதியிலேயே வலுவிழந்துவிட வாய்ப்பு இருக்கிறது.